சத்தியத்தை மாத்திரம் விளங்கி வைத்திருக்கிறோம், சரியானதை மாத்திரம் விளங்கி வைத்திருக்கிறோம், அசத்தியத்தை விளங்கவில்லை, வழிகேட்டை விளங்கவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? வழிகேடுகளை எல்லாம் நல்லது என்ற போர்வையில் செய்கிற ஒரு நிலை வரும். அசத்தியங்களை எல்லாம் சத்தியம் என்று செய்து கொண்டு போகிற ஒரு நிலை வரும். அது எங்களை அறியாமல் வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்த்து மறுமையில் நரகப்படுகுழியிலே தள்ளிவிடும். எனவே எப்பொழுதுமே சத்தியத்தை விளங்குகிற நாங்கள், சுவனப்பாதையை கண்டுகொள்ள முயற்சி செய்கிற நாங்கள் அசத்தியத்தை தெளிவாக விளங்க வேண்டும், ஒதுங்கி நடப்பதற்காக. நரகப்பாதையை சரியாக இனம் கண்டுகொள்ள வேண்டும், அதிலிருந்து தூரமாகுவதற்காக. எனவே நபித்தோழர்களை பொறுத்தவரையில், நல்ல அறிஞர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நேர்வழியை அறிந்து கொள்வதில் காட்டிய ஆர்வத்தையும் ஆசையையும் அசத்தியத்தை வழிகேட்டை அறிந்து அதிலிருந்து தூரமாக வேண்டும் என்பதில் உச்சகட்ட கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் இருக்கிறதல்லவா, வழிகேடுகள் என்பது, அசத்தியங்கள் என்பது சத்தியத்தின் போர்வையில் புதிது புதிதாக பேசப்படுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். மங்கி போயிருந்த வழிகேடுகள், அழிந்து போயிருந்த அசத்தியங்கள், ஷிர்கான காரியங்கள், பித்அத்தான காரியங்கள் எல்லாம் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்திருப்பதை பார்க்கிறோம். அதிலே குர்ஆன் சுன்னாவை பேசிய சமூகம், குர்ஆன் சுன்னாவுக்காக பாடுபட்ட சமூகம், ஷிர்கையும் பித்அத்தையும் துடைத்தெறிய வேண்டும், சமூகத்திலிருந்து அதை களைந்தெறிய வேண்டும் என்று பாடுபட்ட குர்ஆன் சுன்னாவை நேசிக்கின்ற, ஷிர்கையும் பித்அத்தையும் இல்லாமலாக்குவதற்கு போராடியவர்கள் கூட இன்றைக்கு ஷிர்க்குக்கு அதை செய்யாவிட்டாலும் துணை போய் விடுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். பித்அத்தை செய்யாவிட்டாலும் துணை போய் விடுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். வழிகேடுகள் தன்னிடத்தில் வரக்கூடாது என்றாலும் அதை பேசக்கூடாது என்கிற நிலையிலும், அதை விமர்சிக்க கூடாது என்கிற நிலையிலும் மாறி இருக்கிற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய பயான் நிகழ்ச்சிகள், எங்களுடைய மிம்பர் மேடைகள் வெறுமனே எல்லோரும் அங்கீகரித்த பொதுவான விடயங்களாக மாறி போய்விட்டன. வழிகேடுகளை பேசினால் எதுக்கப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஷிர்க்கை கண்டித்தால், பித்அத்தை எச்சரிக்கை செய்து பேசினால் இதெல்லாம் செய்யாம இருந்தா நல்லமேனா அப்படின்னு பேசுற அளவுக்கு என்ன நிலைமை மோசமாகி போயிருக்கிறது. அதனால எங்களுடைய அடுத்த தலைமுறை, வாப்பா குர்ஆன் சுன்னாவிலே இருக்கிறார், உம்மா ஷிர்க்கையும் பித்அத்தையும் எதிர்க்கிறார், மகனும் மகளும் உள்ள அனாச்சாரங்களை எல்லாம் செய்கிறார்கள், உள்ள ஷிர்கு பித்அத்து மஜ்லிஸுக்கெல்லாம் போய்விட்டு வருகிறார்கள், அனாச்சாரங்கள் நடக்கிற இடத்துக்கெல்லாம் போய்விட்டு வருகிறார்கள். மகள் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே வளர்க்கப்படுகிறாள், அவளுக்கு வரக்கூடிய மருமகன் குர்ஆன் சுன்னாவுடைய வாசனையும் இல்லாமல் வருகிற காட்சிகளை பார்க்கிறோம். மகன் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வளர்க்கப்படுகிறான், அவனுக்கு வரக்கூடிய மனைவி மார்க்கத்தோடு தொடர்பில்லாமல் போகிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதற்கெல்லாம் காரணம் என்ன? குர்ஆன் சுன்னாவை சரியாக படிக்கவில்லை. குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக வரக்கூடிய மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை சரியாக விளங்கவில்லை. அது காலப்போக்கிலே எங்களை அறியாமல் வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்த்து விடுகின்ற, மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்கிற நிலையில் அல்லது அங்கீகரிக்கிற நிலையில் எங்களை கொண்டு போய் விட்டு விடுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம்.